இந்த மாதிரி கொள்ளுப்பயிறு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கொள்ளு பயிரை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கொள்ளு பயிரில் ரசம்லாம் பண்ணுவாங்க. இந்த கொள்ளு பயிர் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குண்டாக இருக்கிறவங்களாம் உடம்பு இளைக்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த கொள்ளு பயிர் ரசம் வச்சு எல்லாம் சாப்பிடுவாங்கங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு சோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா அலசிட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து குக்கரில் போட்டுட்டு கரெக்டாக ஒரு ஆறு இல்லாட்டி ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் அந்த பயிர் வந்து நல்லா வெந்து வரும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு ஏழு விசில் வரட்டுங்க. கரெக்டாக ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா பயிர் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகமும் கால் ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துருக்குறேங்க. லைட்டாக வந்து அது வறுத்து எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து இப்படி லைட்டாக வறுத்துட்டு சீரகமும் மிளகும் லைட்டாக வறுத்துட்டு சேர்க்கும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. அதான் லைட்டாக வறுத்துக்கிறது. ஜீரகத்தையும் மிளகையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்புக்கு வந்து பூண்டு வந்து நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கலாட்டி தனி மிளகாய்த்தூளோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பயிரை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறலாம். மிக்சியில் அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக மிக்சி சாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பயிறு தண்ணியை நான் வந்து தண்ணியை எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த குழம்பு வந்து லைட்டாக தண்ணியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாத்திரத்தில் வந்து அந்த தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு பாருங்கள், இப்போ வந்து ஒரு ரெண்டு பீஸில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுலாங்க. பயிர் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தா உப்பு பார்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து பாருங்கள், ஒரு ஒன்றரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு இருபது பல் பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அதோடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து இந்த குழம்புலாம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நல்ல ஃப்ளேவரே இந்த பூண்டு தாங்க. பூண்டு தாளித்து கொட்டும்போது அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த பயிருக்கு வந்து வெங்காயம் போட்டு தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டேன். ஒரு கால் ஸ்பூனில் வந்து கடலைப்ப கடுகு சேர்த்துக்கிட்டேங்க. அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பெரியவங்க பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இந்த பயிரை சேர்த்துக்கலாம். அந்த பயிர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு அரை முடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான கொள்ளு பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பயிரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாதத்தோட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே இந்த குழம்புக்கு வந்து சேர்க்கலைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளுப்பயிறு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.